வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்த வலுவான நிகழ்வுகள் வடதுருவ குளிர்காற்றை இமயமலை குளிர்காற்றை தமிழ்நாடு வழியாக இருந்து கொண்டிருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக சுமத்ரா தீவு அருகே வந்திறங்கிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை அனுப்புவதற்கு சாதக அமைப்பாக ஏற்பட்டிருக்கிறது இதனிடையே அரபிக்கடலின் கீழடுக்கில் கேரள கடலோரத்தில் காற்று சுழற்சியும் நீடிக்கிறது இதன் காரணமாக தமிழ்நாட்டின் தரையேறும் கிழக்கு காற்று மற்றும் வட இந்திய குளிரலை தமிழ்நாட்டின் கடலூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் சந்திப்பை ஏற்படுத்தி கடலூர் மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் மாவட்டங்களில் மேகமூட்டத்தையும் மதியத்தில் தூரல் துளியையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது நனங்கி மழையை ஓரிடங்களில் கொடுக்கலாம் வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு பகுதிகளில் ஒன்றிய கடலோரப் பகுதிகளில் நனைக்கும் மழைப்படிவை கொடுப்பதற்கு சாதக சூழல் இருக்கிறது ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யலாம் இது டெல்டா மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வு அறிக்கை இந்த காற்று சுழற்சி அதாவது இந்த கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் ஏற்றும் அமைப்பை பெற்றிருக்கிற காரணத்தினால குளிரலையை தென்கடலோரத்தில் கூடுதலாக சந்திக்கிற காரணத்தினால் அதாவது நீராவி காற்று இலங்கையில் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது நேற்றைக்கே இலங்கையில் மழைப்பொழிவை கொடுத்தது பரவலாக அல்ல முல்லைத்தீவு திருகோணமலை பகுதியில் கொடுத்தது தற்பொழுது இலங்கை ஒட்டிய கடல் பகுதியில் கொடுத்து வருகிறது படிப்படியாக வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் இன்று காலை காலைக்கு மேல் மதியத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் டெல்டாவை விட இன்னும் கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டங்களும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரப் பகுதிகளில் தூரல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது மதியத்தில் இதை விட கூடுதல் வாய்ப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதிய மாலையில் லேசான மிதமான மழை பொழிவிற்கும் சாதகம் தெரிகிறது இதில் ஒரு இரு இடங்களில் மிதமான மழை பொழிவு பொழியலாம் சற்று கனமழை பொழிவு கூட ஓரிடத்தில் பொழியலாம் சற்று கனமழை ஏதேனும் ஓரிடத்தில் அமையலாம் ஓரிரு அது தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் கடலோரப் பகுதிகளில் அமையலாம் இப்போ பாருங்கள் புரியுங்க அதிகபட்ச வாய்ப்பு ராதாபுரம் கடலோரத்திற்கும் தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதிக்கும் திருச்செந்தூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு அதிக வாய்ப்பு அந்த அதிக வாய்ப்பில் மழை மிதமாகவோ அல்லது சற்று கனமழையாகவோ ஓரிடங்களில் பெய்யலாம் கொஞ்ச நேரம் மட்டும் பெய்யும் புரியுதுங்களா எப்படி புரிஞ்சுங்க பிற மாவட்டங்களுக்கு எதுவும் சொல்லவே இல்லை தூத்துக்குடி மாவட்டம் உள்ளே கோவில்பட்டி கூட நான் பெருசாக சொல்லலை திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோரம் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு தூத்துக்குடிக்கு தெற்கே தூத்துக்குடிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதி அதுவும் திருச்செந்தூர் இந்த காயல்பட்டினம் இதன் ஒட்டிய பகுதிகளில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் சற்று கனமழை பொழியலாம் இன்றைக்கு மதிய மாலையில் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் ஆங்காங்கே லேசான மழை நனைக்கும் மழை தூறல் கருமேகம் மூட்டங்கள் இருக்கும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரப் பகுதிகளில் தூறலாம் நனைக்கலாம் கருமேகம் மூட்டங்கள் மிரட்டும் திருவாரூர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் காரைக்கால் மயிலாடுதுறை மாவட்ட கடலோரப் பகுதிகளில் தூரலாம் ஓரிரு இடங்களில் நனைக்கலாம் ஒட்டுமொத்த டெல்டாவிலும் கருமேகங்கள் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலையை கொடுத்து கொண்டு மிரட்டிக்கொண்டு அறுவடை விவசாயிகளை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வடக்கே கடலூர் மற்றும் புதுச்சேரி வரைக்கும் இந்த குழப்பமான வானிலை இருந்தாலும் கடலூர் புதுச்சேரிக்கு மழைக்கு வாய்ப்பில்லை இல்லை மயிலாடுதுறைக்கு தெற்கேதான் மழை வாய்ப்பு மயிலாடுதுறைக்கு தெற்கேயும் நினைக்கும் தான் வாய்ப்பு நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே நினைக்கலாம் இதுதான் வானிலை ஆய்வறிக்கை உள்ளே அதிகபட்சமாக திருச்சி மாவட்டத்தை தாண்டி பெருசா ஒன்றும் குழப்பாது ஆனால் மேகம் சூழ்ந்திருக்கும் வழக்கமான வானிலையை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் மேகமூட்டங்கள் இருக்கும் உள் மாவட்டங்களில் குளிர் குறைந்திருக்கும் கிழக்கு காற்றின் வருகை காரணமாக குளிர் குறைந்து கொஞ்சம் முழுக்கம் நிலவும் வெயில் கூடுதலாக இருக்கும் அதாவது மதியம் வந்து மேகம் சூழ்ந்திருந்த அதே நேரத்தில் கடுமையான ஒரு வெயில் இருக்கும் ஒரு நல்ல ஒரு சூடான வெயில் இருக்கும் இடையிடையே கருமேகங்கள் சூழ்ந்து குழப்பிக்கொண்டே கொண்டே இருக்கும் மழை என்று சொன்னால் அது திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு லேசான மிதமான மழை ஓரிடங்களில் சற்று மழை ராமநாதபுரம் தூத்துக்குடி வடக்கு பகுதிக்கு நனைக்கும் மழை லேசான மழை புதுக்கோட்டைக்கு தூரல் மழை லே நனைக்கும் மழை டெல்டா மாவட்டங்களுக்கு தூரல் கருமேகங்கள் நனைக்கலாம் ஓரிடங்களில் இதுதான் வானிலை அறிக்கை இப்போ புரிஞ்சிச்சா ஆனால் மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டத்தில் வேதாரண்யம் தலைஞாயிருப்பகுதிக்கு இன்றைக்கு கடலோரத்தில் ஓரிடங்களில் லேசாக பெய்ய வாய்ப்பு இருக்கிறது உறுதியில் நனைக்க வாய்ப்பு கூடுதல் இதான் மழை இதற்கு அடுத்தபடியாக மழைனா நாளை நாளை மறுநாள் இதே போல குழப்பமான வானிலையும் தூரல் வானிலையும் நேற்றைக்கு போல் இருக்குது கொஞ்சம் கூ தூரும் நேற்றை விட இன்றைக்கு மேகமூட்டங்கள் கூடுதலாக இருக்கும் நேற்றை விட இன்றைக்கு தூரல் நேற்றைக்கு இல்லை இன்றைக்கு தூரல் இருக்கும் தென் மாவட்டங்களில் அந்த பார்க்கக்கூடிய மழை இருக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு ஊத்து பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது மிதமான மழை பொழிவு கூட பொய்யலாம் சற்று கட பொழிவு கூட பொய்யலாம் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் அதே போல் கேரள எல்லையோரத்துலேயும் நனைக்கு மழை தூரல் மழைக்கு வாய்ப்பு இருக்கு விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பிற பகுதிகளில் எல்லாம் தென் மாவட்டத்தில குழப்பமான வானிலை நாளைக்கும் குழப்பமான வானிலை இருபத்தி ஓராந்தேதியும் குழப்பமான வானிலை அடுத்தபடியாக இதற்கு அடுத்தபடியாக மழை வாய்ப்புனா பிற எந்த மாவட்டங்களையும் மழைக்கு வாய்ப்பு இல்லை குழப்பமான வானிலை தான் இப்போதைக்கு அறுவடை விவசாயிகள் மக்காச்சோள அறுவடை எல்லாம் மழை மழை என்கிறார்களே எங்களுக்கு வருவாய் என்று கேள்வி எழுப்பக்கூடாது மழை என்று சொல்லியிருக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தான் மழைன்னு சொல்லியிருக்கோம் பிற பகுதிகளுக்கு நனைக்கு மழை தூரல் மழை மேகமூட்டங்கள் இதுதான் தான் நம்ம சொல்லியிருக்கோம் அதுவும் கடலோரம் தான் சொல்லியிருக்கோம் டெல்டா தென்கடலோரம் தான் சொல்லியிருக்கோம் பிற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இல்லை இதற்கு அடுத்தபடியாக மழை வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று அதுவும் ஒரு காற்று சுழற்சி இதே போல ஒரு வானிலையை ஏற்படுத்தும் ஆனால் அது இதை விட கொஞ்சம் கூடுதல் மழை வாய்ப்பு தெரிகிறது கொஞ்சம் வலுவாக இருக்கும் அந்த இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்றில் தெற்கு அரைப்பகுதிகளில் வலுவான நிகழ்வு இருக்காது அதற்கு முன்பே மாலத்தீவு சாரி மன்னிக்கவும் அதற்கு முன்பே மொரீஷியஸ் தீவு பகுதிக்கு இரண்டாவதாக தைப்பூச திருநாளில் ஒரு புயல் வந்து அதுவும் கரை கடந்து செயலிழந்துடும் அதனால் மாத இறுதியில் பெரிய அளவில் துருவத்தை நோக்கி இருக்கக்கூடிய கோளத்தை நோக்கி இருக்கக்கூடிய அந்த வலுவான குளிர் காற்று பெரிய அளவிலே இருக்காது இதனால் கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்கு குளிர் இருக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வானிலை அமைப்பு அன்றைக்கு இருக்காது அதனால் இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்றில் ஒரு நனைக்கு மழை லேசான மழை என்பது டெல்டாவிற்கு தெரிகிறது தென் மாவட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை தெரிகிறது அதுபோ இதுதான் அதிகபட்ச மழைங்கிறது லேசான மழைங்க தென் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அது மிதமான மழையோ ஓரிடங்களில் சற்று கனமழை கடலோரம் தென்கடலோரம் தூத்துக்குடி கடலோரம் தெற்கு கடலோரம் மற்றும் திரு திருநெல்வேலி மாவட்ட கடலோரம் ராதாபுரம் பகுதிக்கு மட்டும்தான் கூடுதல் ஆய்வு கன்னியாகுமரிக்கும் இருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் மழை இருக்கும் கன்னியாகுமரி ஆரல்பாய் மொழிக்கு தெற்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி நாகர்கோவில் இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது இதுதான் தொடர்ந்து ஆய்வறிக்கூட இணைந்த இருங்கள் மாலை அறிக்கையில் சந்திப்போம் அப்டேட்ஸோடு இணைந்திருந்து மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம் இன்றைக்கும் நாளைக்கும் இந்த குழப்பமான வானிலை டெல்டாவிற்கு மழை இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை அல்ல என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் நன்றி